சிவராமன் குடைந்து கொண்டிருந்தான். பரணை ஒழிக்க நேர்ந்தபோது கிடைத்த பொக்கிஷம். பூட்டப்பட்டு கிடந்த தன் தந்தையின் பழைய லெதர் சூட்கேஸை பார்த்தான். ஒவ்வொரு தரமும் இதை பார்க்கும் பொழுது பெட்டியை திறக்க நினைப்பான். ஆனால் சாவி இல்லாததால் அந்த எண்ணம் தடைப்பட்டு கொண்டே இருந்தது. இன்று வேறு வழியில்லை, திறந்துதான் ஆக வேண்டும். இவன் மனைவி சில பழைய பண்டங்கள், உடைந்த நாற்காலிகள், பழைய இரும்பு பெட்டிகள் என்று ஒரு பழைய சாமான் லிஸ்டே வைத்திருந்தாள். இவர்களுக்கு தெரிந்த ஒருவர் வந்து வாங்கிக் கொள்வதாக சொல்லி இருக்கிறார். இந்த உடசல் பொட்டியிலெல்லாம் என்ன இருக்கு? ஹரப்பா மொஹஞ்சதாரோ பொக்கிஷமா? இது எங்க அப்பா சொத்துன்னு சொல்லி குப்பையை சேர்த்துக்காம தூக்கி எறிங்க. இவன் மனைவியின் திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும். இது இவன் மனைவியின் வாசகம். மறுப்பு சொல்ல முடியாத மனைவி வாசகம். இவன் ஒரு சுத்தியலை எடுத்து பெட்டியின் பூட்டை உடைத்தான். பல வருடங்களாக பூட்டப்பட்டு கிடந்த அந்த பெட்டி வாய் திறந்தது. லெதர் இற்றுப்போய் பரணின் தூசியும் பெட்டியின் தூசியும் சேர்ந்து இவன் நாசிக்குள் நுழைந்து தும்மலை தோற்றுவித்தது. அதனுள் ஏதேதோ பழைய கடிதங்கள், பழைய புகைப்படங்கள், அத்துடன் ஒரு கிரையப்பத்திரம். இவன் தந்தை விஸ்வநாதன் இருபது வருடங்களுக்கு முன் இவர்கள் திண்டுக்கல்லில் வாழ்ந்தபோது நிலத்தோடு வாங்கப்பட்ட ஒரு வீட்டின் கிரையப்பத்திரம். தேதி, சாட்சி கையெழுத்து, வில்லங்க சர்டிபிகேட் எல்லாம் பக்காவாக இருந்தது. வக்கீல் ஒருவரின் பரிந்துரையுடன் கூடிய யாரோ கிருஷ்ணசாமி என்பவரிடமிருந்து அப்பா வாங்கிய வீட்டுப் பத்திரம். அப்பா அந்த காலத்தில் வாங்கிய சொத்து. அப்பா இதை ஏன் யாரிடமும் சொல்லவில்லை? இவன் வாழ்ந்த இடம் திண்டுக்கல் புதூர் பாலகிருஷ்ணாபுரம். அந்த பழனி ரயில்வே லைனுக்கு பக்கத்தில் பத்தே வீடுகள் கொண்ட அந்த பகுதியில் ஒரு வீடு இவர்கள் வீடு, இவன் வாழ்ந்த வீடு. அந்த தெருவின் மையத்தில் சிறிய பிள்ளையார் கோவில் உண்டு. அரச மரத்தடி பிள்ளையாரை யாரோ ஒரு சிறு கோவில் எழுப்பி அமர வைத்திருந்தார்கள். அந்த பிள்ளையார் அனைவருக்கும் சொந்தம். காசியில் இருப்பது போல் அனைவரும் அவரை தொடலாம், அர்ச்சிக்கலாம், அபிஷேகம் செய்யலாம். இவன் கூட சில நாட்கள் தேர்வு சமயத்தில் அந்த பிள்ளையாருக்கு தோப்புக்கரணம் போட்டிருக்கிறான், பாலபிஷேகம் செய்திருக்கிறான். இவர்கள் அந்த ஊரை விட்டு வந்த பிறகு எல்லாமே மறந்து போன நினைவுகள், கடந்த காலங்கள். இன்று அந்த கடந்த காலம் காட்சி தருகிறது. ஒரு வீடு, ஒரு கிரவுண்ட் இடம் இருக்குமா? இன்றைய விலையில் எத்தனை லட்சம் பெறும்? அப்பா வைத்த புதையல் தனம். இவன் மகன் இன்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கிறான். மகள் மாதங்கி கல்லூரியில் சேர தயாராக காத்திருக்கிறாள். விலைவாசி ஏற்றம், குடும்ப சூழ்நிலை, அடிக்கடி மனைவியின் நகைகள் காணாமல் போகும். இந்த நிலையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம்! இப்பவே கிளம்பி போங்க, நானும் கூட வரட்டுமா? வேண்டாம் வேண்டாம், முதல்ல நான் பத்திரத்தோட போறேன். டாக்குமெண்ட்ஸ் பத்தி ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் ஆளை வச்சு விசாரிக்கணும். இருபது வருஷமா எந்த தகவலும் இல்லை. யாராவது பினாமி பேர்ல இருப்பாங்களோ என்னவோ. ஏதாவது அரசியல் கட்சி அங்க ஆக்கிரமிப்பு நடத்தாம இருக்கணும். இதெல்லாம் தெரியாம நீ வர வேண்டாம், முதல்ல நான் கிளம்புறேன்.
கிளம்பினான். குடும்பமே இவனுக்கு டாட்டா சொல்லியது. புதையலோடு வரப்போகிற இவனுக்கு டாட்டா சொல்லியது. புதையலோடு வரப்போகிற அந்த குடும்பத் தலைவனை வரவேற்க அந்த வீடே காத்திருந்தது. கஷ்டம் வந்தப்பெல்லாம் என் நகைகளை கழட்டி தந்திருக்கேன். பணம் வந்தா முதல்ல இந்த கவரிங் நகைகளையெல்லாம் வீசி எரிஞ்சிட்டு நல்ல நகை வாங்கிக்கணும். தங்கம் என்ன விலை வித்தாலும் சரி, மனைவி நினைத்தாள். மாதங்கி நினைத்தாள். காலேஜுக்கு போகிறதுக்கு நல்ல ட்ரெஸ்ஸே இல்லை, முதல்ல சுடிதார் செட்டு ஒரு டசன் வாங்கணும். மகன் நினைத்தான். இன்ஜினியரிங் முடித்த உடனே எம்எஸ் பண்ண ஸ்டேட்ஸுக்கு போகணும். கனவுகள், கற்பனைகள். இதோ இதோ இந்த ஊர்தான், இந்த இடம்தான். திண்டுக்கல் மலைக்கோட்டையை ரயிலில் வரும்போதே பார்த்து தரிசித்து விட்டான். இவன் படித்த பள்ளியில் ஒருமுறை இவர்களை திண்டுக்கல் மலைக்கோட்டையை பார்க்க கூட்டிச் சென்றார்கள். கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரை இங்குதான் தற்கொலை செய்து கொண்டதாக வரலாறு சொன்னார்கள். அபிராமி அம்மன் கோவிலும் மலைக்கோட்டை ஆஞ்சநேயர் கோவிலும் அப்படியே இருந்தன. ஊர் எத்தனையோ மாறியிருந்தாலும் சில அடிப்படை அடையாளங்கள் அப்படியே இருந்தன. இவன் படித்த Saint Mary's convent, bus stand, கடை வீதிகள், மற்றபடி பெரிய பெரிய ஹோட்டல்கள் வந்துவிட்டன. இன்று நிறைய ஆட்டோக்களும் டாக்ஸிகளும் ஓடிக்கொண்டிருந்தன. பாலகிருஷ்ணாபுரத்திலிருந்து டவுனுக்கு வர இவர்களுக்கு அன்று கிடைத்தது குதிரை வண்டிகள்தான். ஒரு ஆட்டோ பிடித்தான். ஆட்டோக்காரருக்கு இவன் வழி சொன்னான். முன்பு ஐந்து கட்டிடம் என்று சொல்லப்பட்ட இடத்தில் இப்பொழுது பல கட்டிடங்கள் முளைத்திருந்தன. ஆனாலும் வழி அதே வழிதான். இதோ இந்த பாதைதான். ரேஸ்கோஸிலிருந்து ஒரு பாதை தனியே பிரிந்து புதூர் பாலகிருஷ்ணாபுரத்திற்கு சென்றது. பிள்ளையார் இன்றும் இருக்கிறார். இவர்கள் வீடு புதிய தோற்றத்தில் காட்சியளித்தது. இன்னும் நிறைய வீடுகள் முளைத்திருந்தன. கடைகள் காட்சியளித்தன. அவன் ஆட்டோவை நிறுத்தினான். பிள்ளையாரை வணங்கினான். பிள்ளையாரப்பா, உனக்கு எத்தனை முறை நான் தோப்புக்கரணம் போட்டிருக்கிறேன், எத்தனை முறை உன்னை வலம் வந்திருக்கிறேன். ஏனோ அந்த மண்ணில் நடக்க வேண்டும் போல் தோன்றியது. இவன் விளையாடிய இடம், கண்ணாமூச்சி விளையாட்டு, சடுகுடு விளையாட்டு, எத்தனை எத்தனை நிகழ்வுகள். அதே ரயில்வே லைன். முன்பு ரயில் வரும் நேரத்தில் தன் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு பயணிகளை பார்த்து கையசைப்பான். சில பேர் பதிலுக்கு கையசைப்பது உண்டு. அப்பொழுது அனைவரும் ஒரே குரலில் ஓவென்று கத்துவார்கள். பழைய நினைவுகள். இவன் பார்த்து கொண்டே நடந்தான். நிறைய வீடுகள். அதில் இவன் தந்தை வாங்கியிருப்பது எந்த வீடு? யாரிடம் கேட்பது? அதோ அதோ ஒரு தனி வீடு. கொஞ்சம் பராமரிப்பின்றி அநேகமாய் பாழடைந்த நிலையில் ஒரு டெரஸ் வீடு. பெயிண்டிங்கின் நிறம் மாறி. இவன் அதன் அருகே போனான். வாசலில் கிருஷ்ணசாமியின் பெயர் பலகை தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது. சந்தேகமே இல்லை, இந்த வீடுதான்.
சுற்றிலும் இருந்த நிலத்தில் சில பூஞ்செடிகள் காய்ந்து கிடந்தன. காய்ந்த சருகுகள் குப்பையாய் கிடந்தது. எதற்காக இப்படி ஒரு வீட்டை இவன் தந்தை வாங்கினார்? புரியாமல் காலிங் பெல்லை அழுத்தினான். யாரோ நடந்து வரும் சப்தம். காத்திருந்தான். கதவு திறந்தது. ஒரு மத்தியம வயது பெண் கதவு திறந்தாள். நான் சிவராமன். அவள் இவனை ஏற இறங்க பார்த்தாள். சொல்லுங்க. கிருஷ்ணசாமிங்கிறது இந்த வீடு தான். அவர். அவள் தன் கைகளை சற்றே உயர்த்தி காட்டினாள். அவள் காட்டிய இடத்தில் சுவரில் கிருஷ்ணசாமி மாலையுடன் சிரித்து கொண்டிருந்தார். என்ன விஷயமா வந்தீங்க? தன் தந்தையும் கிருஷ்ணசுவாமியும் எடுத்துக்கொண்ட பழைய புகைப்படத்தை கொண்டு வந்திருந்தான். அதுதான் சாட்சி. இந்த இடத்த எங்க அப்பா வாங்கியிருக்காரு. இப்பத்தான் பத்திரம் கிடைச்சது. இந்த இடம் எங்க அப்பாவுக்கு சொந்தமானது. நான் அவரோட மகன் சிவராமன். அவள் நிமிர்ந்து பார்த்தாள். நீ நீங்க விஸ்வநாதனோட மகனா? ஆமா. எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா? அவள் சற்று நேரம் பேசாமல் இருந்தாள். கிருஷ்ணசாமி எங்க அண்ணா தான். அவனோட நண்பர் தான் உங்க அப்பா. என் புருஷன் இறந்த பிறகு நான் எங்க அண்ணன் வீட்டோடையே வந்துட்டேன். என் குடும்பத்துக்காக எங்க அண்ணன் கல்யாணமே பண்ணிக்கல. இந்த வீட்டை எனக்கு தந்துட்டான். எங்க அண்ணா கடைசியில வியாதியில படுத்த படுக்கையாயிட்டான். மருந்து செலவு, குழந்தைகளை பார்த்துக்கிற செலவு, இந்த வீடு மேல கடனை வாங்கி வாங்கி உங்க அப்பா தான் தந்து உதவினார். வீட்டு மதிப்பை விட கடன் தொகை அதிகமாயிடுச்சு. கடைசியில இந்த வீட்டையே உங்க அப்பா பேருக்கு எழுதி கொடுத்துட்டான் அண்ணா. உங்க அப்பாவோட நட்பு மட்டும் இல்லைன்னா நாங்க எப்பவோ குடும்பத்தோட தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். உங்க அப்பா ரொம்ப நல்லவர். எங்க அண்ணா இறந்தப்புறம் உங்க அப்பாவுக்கு தகவல் சொல்ல முயற்சி பண்ணேன். ஆனா விலாசம் தெரியல. என்னைக்காவது யாராவது தேடி வருவாங்கன்னு தெரியும். அன்னைக்கு விவரம் சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன். இவள் பேச பேச உள்ளே இருந்து ஒரு பெரிய கூக்குரல். ஒரு இளம் பெண் ஓடி வந்தாள். அம்மா, இந்த சந்தியாவை பாரேன், சாப்பிட மாட்டேன்னு படுத்துறா. இவ என்னோட மூத்த மக உதயா, இளையவ சந்தியா. அவளுக்கு கொஞ்சம் மூளை வளர்ச்சி போறாது, வைத்தியம் பார்க்க வசதி இல்லை. நான் ஏதோ டெய்லரிங்கில் சம்பாதிக்கிறேன். உதயா முனிசிபல் ஸ்கூலில் வேலை பார்க்குறா. ஏதோ குடும்பம் ஓடுது. சந்தியா திடீர் திடீர்னு வீதிக்கு ஓடிடுவா. அதனால அவளை சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்கேன். வீட்டை ஒரு பாதி வாடகைக்கு விடலான்னா பயமா இருக்கு தம்பி. ஆம்பளை இல்லாத வீடு, யாராவது மூளை சரியில்லாத பொண்ணை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு ரொம்ப பயமா இருக்கு. இந்த வீட்டை காலி பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க தம்பி. அவள் பேச பேச
ஐயா சங்கிலி கழட்டிட்டேனே.
கத்தியபடி தலைவிரி கோலமாக கிழிந்த உடையில் ஓடி வருகிறாள் சந்தியா.
தம்பி தம்பி, அவளை பிடிங்க, ரோட்டுக்கு ஓடிடுவா. பெற்றவள் கத்த இவன் ஓடிப்போய் அவளை பிடிக்கிறான். அவள் தலைமுடியை சரி செய்து அவள் முகத்தை நிமிர்த்துகிறான். அப்பா, அப்பாவின் அதே ஜாடை, அப்பாவின் மறு உருவம். இவன் மகள் மாத்தங்கியும் அதே ஜாடை. இவன் தந்தை செய்த உதவிக்கு கிடைத்த சன்மானமா இவள்?
ஐயா, என் சங்கிலியை கழட்டிட்டேனே. அண்ணா அண்ணா, என்னை இங்கே கட்டி போடுறாங்க, உங்களோட கூட்டிட்டு போறியா? நான் தெருவுக்கெல்லாம் ஓட மாட்டேன், ப்ளீஸ். உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த உதயா இல்லை உதயா, அவ பார்க்கத்தான் சாது, ஆனா என்ன அடிப்பா தெரியுமா? இத பாரு, அடிபட்டு தழும்பு.
கைகளின் மேல் பாகத்தை காட்டினாள். இது காயத்தழும்பா பிறவித்தழும்பா? அவன் தடவி தந்தான். ஏனோ தன் தந்தையை வருடுவது போல் இருந்தது. இங்க பாருமா, இந்த அண்ணன் சொன்ன பேச்சு கேட்டா தான் உன்னை கூட்டிட்டு போவேன். நீ நல்ல பொண்ணு தானே?
ஓ கேப்பேனே, அண்ணா சொன்னா கேப்பேனே, நான் வந்து ரொம்ப குட் கேர்ள். இந்த உதயா பேச்சுக்கா. அண்ணா அண்ணா, எனக்கு பாட தெரியும், நான் பாடி காமிக்கட்டுமா? அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே.
இவனின் மெய் சிலிர்க்கிறது. இவள் ஒரு ராகம், சந்தியா ராகம், ஜன்ய ராகம். அந்த ராக தேவதை இவனுள் அழுகிறாள். அவன் சந்தியாவின் கால் சங்கிலிகளை அவிழ்க்கிறான். தம்பி தம்பி, அவ ஓடிடுவா, ஜாகிரத. இவன் மெல்ல பேசினான். நீங்க காலி பண்ண வேண்டாமா, இங்கேயே இருங்க. சீக்கிரமா வீட்டை ரிப்பேர் பண்ண ஏற்பாடு பண்றேன். சந்தியாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கும் நானே ஏற்பாடு பண்றேன். தம்பி. கையோடு கொண்டு வந்திருந்த அந்த கிரைய பத்திரத்தை அவள் கைகளில் தருகிறான். இவன் மனைவி திட்டுவாள், பிழைக்கத் தெரியாதவன் என்பாள். இவன் பிழைக்கத் தெரியாதவனாக இருக்கலாம். காத்திருந்த ஆட்டோவில் ஏறுகிறான். பர்சிலிருந்து இவன் தந்தையின் படம் கீழே விழுகிறது. அதை குனிந்து எடுக்கும் பொழுது அப்பா இவனை பார்த்து கைகூப்புவது போல் இருந்தது. இவன் மனைவியிடம் ஒரு புது கதை சொல்ல வேண்டும். ஆட்டோ வேகம் எடுக்கிறது.